சென்னையில் செயோன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ, டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எந்த வருடத்தில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்தவங்க தான் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி அப்ரண்டிஸ்க்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். Plus O T available. One hour நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபான்ற விகிதத்தில் நமக்கு ஓட்டி வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, இலவசமாக பேருந்து வசதிகள் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா ஒரக்கடம், இருங்காட்டுக்கோட்டையில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் தான். யாருக்குமே நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.